ம் ரைட். இப்போது ஒரு உதாரணத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். முதல்லலாம் டிவி இருக்கும். டிவி இருக்கும்போது ரிமோட் காணாம போயிடுச்சுன்னு வைங்க. ரிமோட்டை காணாம போயிடுச்சுன்னா ஒரு டென்ஷன் வரும் பாருங்க, எங்கடா போட்டீங்க ரிமோட்டை? ஏன்னா இப்போ ரிமோட் இல்லாமல் என்ன பண்ண முடியாது, நான் வேற பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் மாத்திரக்கு என் கையில் என்ன வேணும்? ரிமோட் இல்லை. வேற இருக்குது, ஆனால் என்னால் என்ன பண்ண முடியாது, மாற்ற. ரிமோட் இல்லாமல் எப்படி சார் மாற்றுறது? ரிமோட் மட்டும் இருந்துச்சுன்னா நான் என்ன பார்க்கணும்னு, என்ன சேனல், என்ன நம்பர்னு எனக்கு தெரியும். அந்த நம்பரை போட்டால் நான் வேற பார்ப்பேன். நான் சொல்கிறேன், உங்கள் மைண்டில் ஓடுற படத்தை மாத்துறதுக்கு கர்த்தர் ரிமோட் மாதிரி எந்த புக்கில் எந்த சாப்டரில் எந்த வசனத்தை எடுத்து மாற்றணும்னா உன் மைண்டில் இருக்கிற படம் மாறணும். வியாதியஸ்தனா பார்த்த நீ உன்னை சுகவானாய் பார், தரித்திரனாய் பார்க்கிற உன்னை ஐஸ்வர்யவானா பார்க்க செய்கிற வசனத்தை எடுங்க. அதுவே ரிமோட்டாக உங்கள் மைண்டு சேனலை மாற்றட்டும், மைண்ட் சேனலை மாற்றட்டும். அதனால தான் சொல்கிறேன், get into your prayer room with a word. வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் எப்படி இருக்கு? ஏன்னா கண்டபடி ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். அவன் யோசிச்சது யோசிக்காதெல்லாம் ஜெபம். வேதத்தை கேட்டவன் பாயிண்டடாக ப்ரேயர் பண்ணுவான். Lord, I pray with this scripture. இந்த ப்ராமிஸை வச்சு நான் ஜெபிக்கிறேன், இந்த வார்த்தைகளை வச்சு நான் ஜெபிக்கிறேன். புலம்புறது, கத்துறது, அழுகிறதுக்கெல்லாம் அங்கே வேலையே இல்லை. கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுது, இதுதான் எனக்கு வேண்டும். Be straight forward in prayer. ப்ரேயரில் வந்து நீங்கள், அதாவது சிலர் சிலர்லாம் டாக்டர்கிட்ட பேசும்போது என்ன பிரச்சனைன்னே சொல்ல மாட்டாங்க. அப்படியே ஊரெல்லாம் சுற்றி நான் வந்துங்க தூக்கமே வரமா, என்ன பண்ணுது அதை கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சுற்றி நிறைய பேருடைய ப்ரேயர் லைஃப் இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. எல்லாம் சுற்றி வந்து வசனமே தெரியாது, எந்த வசனம் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன வாக்குத்தத்தம், இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கள் சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணீங்கன்னா டக்குன்னு சேனல் மாறிடும். உங்கள் மைண்டு பிரச்சனையை பார்த்துட்டு இருந்தது கர்த்தருடைய அற்புதங்களை எதிர்பார்க்க தொடங்கும். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம்லாம் என்னன்னா, தேவனை நினைவுபடுத்துகிற வாக்குத்தத்தங்களை நினைவுபடுத்துகிறத உங்களை சுற்றி வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரேயர் டைமில் நிறைய விஷயங்கள் கர்த்தரை ரிமைண்ட் பண்ணுறதா உங்களுக்கு இருக்கணும். உங்கள் லைஃப்பில் நடந்ததாக இருக்கலாம், மற்றவங்க லைஃப்பில் நடந்ததாக இருக்கலாம், அது ஒரு பாட்டின் வரியாக இருக்கலாம், அது ஒரு பைபிளில் இருக்கிற வசனமாக இருக்கலாம். Let it remind you of God. தேவனோடு உங்களை அது இணைக்கட்டும். தேவனோடு இணைக்கிறதற்கு அதை பயன்படுத்துங்கள். தேவனோடு இணைக்கிறதற்கு அதை பயன்படுத்துங்கள். உறவுகளில் கூட சில பொருட்களை பார்த்தா, சில இடத்தை பார்த்தா சிலர் நமக்கு ஞாபகம் வருவாங்க. அந்த மாதிரி கர்த்தர் ஞாபகம் வர மாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்கு? ஆண்டவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி என்ன வச்சிருக்கிறீங்க? இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் நிறைய சேர்த்துவீங்க. Let it remind you about God. உங்கள் மனசில் கர்த்தரை ஞாபகப்படுத்த, ஆண்டவர் மாத்திரம் இல்லைன்னா இந்த சூழ்நிலையிலேருந்து நான் வந்திருக்க மாட்டேன். சில அடையாளங்களை உங்கள் வீட்டில் வைங்க.
உங்க மனசுக்கு திருப்பி திருப்பி கொண்டு வாங்க. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாத, மறவாத, மறவாத. கர்த்தர் செஞ்ச நன்மையை மனசுக்கு கொண்டு வாங்க. சில ஞாபக குறிகள் உங்களுடைய வீடுகளில் இருக்கட்டும். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்யும்போது ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து முன்னாடி வைங்க. ஒரு வசனமாக இருக்கலாம். சிலருக்கு அந்த வசனம் தான் பேசும். வசனமாக இருக்கட்டும், சூழ்நிலையாக இருக்கட்டும், கடந்த காலத்தில் நடந்ததாக இருக்கட்டும், ஒரு பாடல் வரியாக இருக்கட்டும், எதெல்லாம் கர்த்தரோட உங்களை கனெக்ட் பண்ணுதோ அதோட நீங்கள் கனெக்ட் ஆகுங்க. தேவனை தேவனோட கனெக்ட் பண்ணுற சூழல்ல இருங்க. நான் சொல்கிறேன், you will get into deeper realms of prayer. ஜெபத்தில் அடுத்தடுத்த நிலைக்கு போவீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியப்படும் வண்ணமாய் நிறைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. Let us thank God. ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். ஆமென்.